திரியேக கடவுளின் நாமத்தினாலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் இந்த சந்தோஷமான நேரத்திலே உண்டாவதாக. ஆமேன். கிறிஸ்து இயேசுக்குள் அன்பாய் நேசிக்கப்பட்ட அன்பான விசுவாச மக்களே, இந்த நேரத்துல நம்முடைய யோசனை வந்து நாம எதை சார்ந்து வாழ்வது என்று சொல்லி நாம் யோசித்து கொண்டிருப்போம். இந்த உலகத்திற்குண்டான காரியங்களை நம்ம தேடிக்கொண்டு இந்த உலகத்தை சார்ந்து வாழ்வதா, அல்லது நாம் கடவுளை தேடிக்கொண்டு கடவுள் கொடுக்கிற அந்த பரலோக வாழ்வை நாம் சார்ந்து வாழ்வதா என்று சொல்லி ஒரு தடுமாற்றத்தோடு ஒரு கலக்கத்தோடு நாம் இந்த நேரத்தோடு நாம் இருந்து கொண்டு இருக்கிறோம். ஏன் என்று பார்த்தால் இந்த உலக பிரகாரமான தேவைகள் இருக்கிறது. அந்த தேவையை பூர்த்தி செய்வதற்காக நாம் என்ன பண்றோம்? அந்த தேவை நிமித்தமாக நாம் பயணித்து கொண்டு இருக்கிறோம், அதை தேடி ஓடி கொண்டிருக்கிறோம். இது நிமித்தமாக நாம் என்ன பண்றோம்? இந்த உலகத்தை தான் சார்ந்திருக்கிற வாழ்க்கையை அதிகமா நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா கண்பானவர்களே, நம்முடைய உலக தேவைகள் அதிகமா இருக்குது, இல்லைன்னு சொல்லல. ஆனாலும் கூட நாம் கடவுளை சார்ந்திருக்கிற பொழுது, கடவுளுக்குள்ளாக நாம் வாழுகிற பொழுது கடவுள் எல்லாவற்றையும் நமக்கு கொடுப்பார். அவர் கொடுக்கிற கடவுளாக தான் இருக்கிறாரு. அது மாத்திரமல்ல, இந்த நிலையில்லாத உலகத்துல நம்ம எடுத்து நிலையான உலகமாகிய பரலோகத்தில் நம்மை சேர்க்க போகிறாரு. எனவே இந்த நேரத்துல நாம் ஒன்று தெரிந்து கொள்ளணும், இந்த உலகை சார்ந்து கொண்டு இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையை வாழாம கடவுளை சார்ந்திருப்போம். கடவுள் கொடுக்கிற அந்த பரலோக வாழ்க்கையை நாம் பெற்றுக் கொள்ளுவோம். நீ விசுவாசிக்கிற இயேசு ஆண்டவர் உங்களுடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்வாரு. அந்த ஆண்டவர் தான் இன்றைக்கு சொல்லுகிறாரு. லூக்கா பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் இப்படியாக சொல்கிறது, எண்ணத்தை உண்போம் என்று உடலுக்காகவும் எண்ணத்தை உடுப்போம் என்று உயிருக்காகவும் கவலைப்படாதிருங்கள். அப்போ இந்த வசனத்துல பார்க்கும் பொழுது இயேசு ஆண்டவர் சொல்றாரு, இந்த உலகை சார்ந்து கொண்டு எண்ணத்தை உடுப்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை துண்போம் என்று சொல்லி இந்த உலகை சார்ந்து நாம் வாழ வேண்டாம். இந்த உலக பிரகாரமான தேவைகளுக்காக நாம் கலங்க வேண்டாம். ஏனென்றால் நாம் இயேசு ஆண்டவரை சார்ந்து இருக்கிற பொழுது, இயேசு ஆண்டவருக்குள்ளாக நாம் வாழுகிற பொழுது அவர் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்வார். அப்படியாக எனக்கு அன்பானவர்களே, இந்த நேரத்துல நாம் உலகத்தை விட்டு, உலகத்தை சார்ந்து வாழ்வதை விட்டு நாம் கடவுளை தேடுவோம், கடவுளை சார்ந்து வாழ்வோம். அந்த ஆண்டவர் உங்களை ஆஸ்வதிப்பார். ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக்கொள்வாராக. ஆமீன். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரமபிதாவே, இந்த வேலைக்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். இப்பொழுதும் கூட நாங்கள் இந்த உலக பிரகாரமாக இந்த உலகை சார்ந்து வாழாதபடிக்கு எப்பொழுதும் உம்மை நம்பி உம்மை விசுவாசித்து உம்மையே சார்ந்து வாழக்கூடிய ஒரு நல் வாழ்வை எங்களுக்கு கொடுக்க வேண்டுமாய் கூட நாங்கள் ஜெபிக்கின்றோம். இந்த உலக பிரகாரமான தேவைகளை கண்டு அதற்கு ஏற்றவாறு நாங்கள் வாழாதபடிக்கு நாங்கள் இயேசுவை நம்புகிற பொழுது இயேசு எங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுப்பார் என்ற அந்த விசுவாசத்தோடு கூட ஜீவிக்கிற பொழுது என் தேவன் தாமே நீர் எங்களுக்கு கிருபையா இறங்கி எங்களை காத்திருள வேண்டுமாய் இறைவன் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.